Hello friends, welcome back to my channel. சூப்பரான ஸ்பெஷலான ஒரு பொடி போட்டு சூப்பராக ஒரு அவரைக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அவரைக்காய் கால் கிலோ வாங்கி நல்லா கழுவிட்டு இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிக்கிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணால் கூட கட் பண்ணிக்கலாம். அந்த அவரையோட அந்த பருப்பு அதையும் சேர்த்து நம்ம செஞ்சிடலாம், சூப்பராக இருக்கும். இதோட பொரியலோடு சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சூப்பரான அவரைக்காய் பொரியல் அவரைக்காய் பொரியல் சாப்பிடாதவங்க கூட அவரைக்காய் பொரியல் இது மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் பற்றி வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றுறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் உளுந்தம் பருப்பு மட்டும் போடுறேன். உங்களுக்கு கடலை பருப்பு வேணும் அப்படின்னா கடலை பருப்பு கூட நீங்கள் போட்டு நீங்கள் இந்த பொரியலை நீங்கள் செய்யலாம். உளுந்தம் பருப்பு நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலராக வந்ததுக்கப்புறமா வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணது அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காயை போட்டுக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யும்போது உங்களுக்கு ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் பிடிக்காதவங்க நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காயை இதில் போட்டுடலாம். எந்த பொரியல் செய்யும்போதும் எண்ணெயிலே காயை கொஞ்சம் வதக்கும்போது டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். அதனால் எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிடலாம். எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு, கொஞ்சம் வெந்துருச்சு, அவரைக்காய் கொஞ்சம் வெந்துருச்சு. அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறமா அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். குட்டி பசங்க சாப்பிடும்போது பச்சை மிளகாய் போட்டால் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் அதுக்கு பதிலாக காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். ஏன்னா மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றிடலாம். காய் கொஞ்சம் வேகணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி காய் கொஞ்சம் வேக விடலாம். காய் நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறமா கால் மூடி தேங்காய் மிக்சியில் நல்லா அரைச்சி போட்டாச்சு. அதுக்கப்புறமா அந்த ஸ்பெஷலான பொடி என்னன்னு பார்த்தீங்கன்னா மேகி மசாலா பொடி. இந்த மேகி மசாலா பொடி செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். மேகி மசாலா பொடி நீங்கள் என்ன பொரியல் செஞ்சாலும் இதை போட்டு கடைசியில் நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணி பொரியெல்லாம் செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு அதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி இலையை தூவி நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான அவரைக்காய் பொரியல் ரெடி.
இதே மாதிரி இந்த ரெசிபி யூஸ் பண்ணி இது மாதிரி பொரியல் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். பீன்ஸ் பொரியல் இதே மாதிரி செய்யலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, subscribe பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.